மகா, எங்க ஊர் முருகரு ரொம்ப சக்தி வாய்ந்தவர். நல்லா சாமியை வேண்டிக்க. இந்த வருஷம் இப்படி இருந்தாலும் அடுத்த வருஷம் அல்ல அல்ல கொடுப்பாரு. நல்லா வேண்டுதல் போட்டுக்கிறேன்னு சொல்லி வேண்டி நல்லா கும்பிடு.
ஆ சரிங்கக்கா. அப்பனே முருகா, எனக்கு எதுவுமே அவ்வளோ சீக்கிரம் கிடைச்சதில்ல. வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் பல போராட்டங்களாக தான் இருக்குது என்னோட வாழ்க்கை. பாவம் என்னோட கணவர் சின்ன வயசுலேருந்தே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. இப்போ வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காரு. அடுத்த வருஷம் நேரமாவது அவரோட வாழ்க்கையில் நல்லது நடக்கணும் சுவாமி. உனக்காக நான் மாலை போட்டு பாத யாத்திரையாக நடந்து வரேன்ப்பா. நீ தான்ப்பா அருள் புரியணும். என் அம்மா அப்பா என் அண்ணன் என் அண்ணி அவங்களும் நல்லா இருக்கணும். இந்த பிள்ளைங்க எல்லாரும் என்னை அம்மா மாதிரி நினைக்கிறாங்க. இதுங்களோட வாழ்க்கையிலையும் எல்லாம் நல்லதும் கொடுக்கணும். எனக்கு நீ நல்லது செய்கிறியோ இல்லையோ, இவங்கெல்லாம் நல்லா இருந்தாங்களாவே அதுவே நீ எனக்கு கொடுக்குற மிகப்பெரிய நல்லதுப்பா. என் அன்னைக்கு நல்லபடியாக சுபப்பிரசவத்தில் குழந்தை பிறக்கணும்.
அப்பனே ஆண்டவா, என் பையனும் என் மருமவ வீட்டுக்கு போயிட்டான். எனக்குன்னு இருக்கிறது அவன் ஒருத்தன்தான். என் புருஷரை பற்றி உனக்கே தெரியும்பா. அவருக்கு பிள்ளைங்க வீட்டில் நிறைஞ்சு இருக்கணும்னு ஆசைப்படுற மனுஷன். இன்னைக்கு அவங்களா இல்லைன்னு ராத்திரி பகலா வீட்டில் இருக்க முடியலன்னு வருத்தப்படுறாரு. என் பையன், என் மருமவ, என் பேரன் மறுபடியும் வீட்டுக்கு வரணும். வீட்டில் இருக்க அந்த சண்டை சச்சரவு மனக்கசப்பு எல்லாம் போகணும். அடுத்த வருஷம் நாங்கள் எல்லாரும் குடும்பத்தோட சந்தோஷமா இங்கே உன் சந்நிதிக்கு வரணும். நீதான்பா அருள் புரியணும்.
அப்பனே ஆண்டவா, போன வருஷம் நேரம் என் புருஷன் கொரோனாவால் படுத்துட்டாரு. அவர் பொழைப்பாரா இருப்பாரான்னு தெரியாம அம்பிட்டு தத்தளிச்சு போயிட்டேன். நீ தான் எனக்கு ஒரு துணையாக இருந்து அவரை காப்பாற்றி மீட்டு கொடுத்துருக்க. அந்த மனுஷனுக்கும் என் பையனுக்கும் என் குடும்பத்துக்கும் எந்த ஒரு குறைவும் இல்லாமல் எல்லாத்தையும் நீ தான்ப்பா நல்லா வச்சுக்கணும். நான் சொன்ன வேண்டுதலை இன்னைக்கு நிறைவேற்றிட்டு தாயா போவேன்.
முருகா, போன வருஷ நேரம் என் புருஷன் புள்ளன்னு சந்தோஷமா சந்நிதிக்கு வந்தோம். இந்த வருஷம் என் புள்ள ஒரு இடத்துல கஷ்டப்பட்டு கவலைப்பட்டுட்டு இருக்கா. அவ வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்கணும்பா. உங்ககிட்ட நான் பெருசா என்னத்தை கேட்டுற போறேன்? எனக்கு கொடுக்குற நல்லதையும் என் புள்ளைக்கு கொடு. அவ காலம் இனிமே தான் தொடங்கவே போகுது. என் காலம் கூட முடிஞ்சு போச்சு. அவளுக்கு எல்லா சந்தோஷமும் கிடைக்கணும். போன குடும்பத்துல அவளை நல்லபடியா பார்த்துக்கணும். நல்லபடியா குழந்தை பிறக்கணும். அப்பா, நீதான் அருள் புரியணும். சாமி, எங்க அண்ணன், அண்ணி, அக்கா, மாமா எல்லாரும் நல்லா இருக்கணும். யாருக்கு எந்த குறையும் வந்துடக்கூடாது சாமி. நான் பெருசாலாம் நல்லா படிச்சு கலெக்டர் ஆகணும். ஆகி எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்கணும். நிறைய பிள்ளைங்களுக்கெல்லாம் உதவி செய்யணும். நல்லா படிக்கணும். நீ தாம்பா உதவி செய்யணும். சாமி, எப்படியாவது இந்த தடவை நான் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும். நீ தாம்பா அருள் புரியணும்.
நான் எதையுமே உன்கிட்ட கேட்டதே கிடையாது. ஏன்னா நீ எனக்கு எதுவுமே கொடுத்ததும் கிடையாது.
அதனாலேயே என்னவோ தெரியல, எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்துருக்கீங்க. அங்கே எனக்கு வசதி எதுவுமே பெருசாக தெரியல. அங்கே என் அத்தையும் என் வீட்டுக்காரும் என்னை தங்கம் தங்கமாக தாங்குறாங்க. என்னை மட்டும் இல்லாமல் என் அண்ணனையும் அண்ணியையும் என் தங்கச்சியும் நல்லா பார்த்துக்கிறாங்க. இப்படியாப்பட்ட குடும்பம் எனக்கு கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி சாமி. உனக்கு என்றைக்கும் நான் நன்றி உள்ளவளாக இருப்பேன். என்றைக்குமே எங்களை கைவிட்டுறாதப்பா.
சரி வாங்க, சாமியை கும்பிட்டாச்சு, அப்படியே ஒரு சுத்து சுத்தி விட்டு வருவோம்.
ஆ வாங்கம்மா போவோம்.
ம் ம் என்னண்ணே ரெண்டு பேரும் சாப்பிடாம அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கீங்க? பஞ்சாமிர்தம் தான் வலிக்கு விழுந்துற போகுது, சாப்பிடுங்க.
இல்லப்பா, கோவில் பிரசாதம் வேற அதான் தீந்து போச்சுல்ல, கூட்டம் அதிகமா இருக்கனால அவங்களாம் வேற வாங்கினாங்களா என்னன்னு தெரியல. அதுதான் அவங்க கூட சேர்ந்து சாப்பிடுவோன்னு வச்சிருக்கேன்.
ஏ நீயாவது எடுத்து சாப்பிடுனே.
இல்லையா, மனைவி வந்து கொஞ்சோண்டு எடுத்து சாப்பிட்டோம், அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
ஓஹோ, அப்ப மொத்தத்துல நான் மட்டும் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
வா மனைவி என்ன உன்னை திட்டவா போற, நீ சாப்பிடியா?
அவ என்னைய திட்டுறது ஏனே? உங்க முன்னாடி எல்லாம் அவெல்லாம் ரவுடி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கானால அமைதியா இருக்கேன்னு நினைக்காதீங்க. பொண்டாட்டிய பொது இடத்துல விட்டு கொடுக்க கூடாதுன்னு நினைப்பேன் நான்லாம். அதனாலதான் அவ என்ன பேசினாலும் அமைதியா இருக்கேன். ஆனா அதுவே வீட்டுல ஆறு மணிக்கு மேல எனக்குள்ள நெப்போலியன் இறங்கிட்டான்னு வச்சுக்கோங்க, என் பொண்டாட்டியை நான் தூக்கி போட்டு மிதிக்கிறதே வேற மாதிரி.
ஆறுமுகம்
அண்ணே பிளீச்சனே, வீட்டுல நடக்கிறதெல்லாம் வெளியே சொல்லிடாதீங்கண்ணே, ஒரு பில்டப்பு தான்.
ம் உன் காட்டுல மழை தான், நடத்து நடத்து.
ஏனே நான் மிகப்பெரிய கோவக்காரனே, எனக்கு கோவம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க வீட ரெண்டு துண்டாயிடும். என்ன பண்றது, ஒரு பையன் பிறந்துட்டான், நம்ம பாட்டுக்கு வாய விட்டோம்னா பின்னாடி குடும்பம் கெட்டு போகும் பாத்தீங்களா. அதுவும் இல்லாம போறதுக்கு போக்கடை இல்லாம அவளும் நடுத்தெருவுக்கு வந்துருவா. சரி போனா போதுன்னு தான் விட்டு கொடுத்து போறேன், இல்லைன்னு வச்சுக்கோங்க அவளை எல்லாம் வெளியே விட்டு அடிக்கிற அடியே வேற.
அமுதா சாக்க கோர சாக்க கோர.
எங்கனே எங்கனே என்னண்ணே இப்படி பண்றீங்க?
ஆறுமுகம், பொண்டாட்டிக்கு எவன் ஒருத்தன் அடங்கி போய் தோத்து போறானோ அவன் மட்டும்தான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். பொண்டாட்டி இதா பேசிக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்க, அப்புறம் அம்புட்டுதாயா.
அப்பா சாமி நல்ல தரிசனம். எப்ப அலங்காரம் யார் இந்த வருஷம் பண்ணாங்கன்னு தெரியல, நல்லா சோடிச்சிருக்காங்க சாமியை.
ஆமாம்மா, போன வருஷம் தான் வர முடியல, கொரோனான்னு இதான் லாக்டவுனு கீக்கு டவுனுன்னு போட்டாங்களே, எங்கிட்டு வர முடிஞ்சுது. இந்த வருஷம் தான் சாமியை நல்லா கும்பிட்டோம். அதுவும் பாரு சரியான கூட்டம் இந்த வருஷம்லாம். ஆமாக்கா, எந்த வருஷமும் இல்லாம இந்த வருஷத்துக்கு தான் முருகருக்கு இத்தனை கோடி பக்தர்கள் போயிருக்காங்கக்கா. ம் ஆமாம்மா. அதுவும் இல்லாம நிறைய பேர் காவடி எடுத்துட்டு வந்தாங்க, அப்புறம் கோழி எல்லாமே வேண்டுதலுக்கு எடுத்துட்டு வந்திருப்பாங்க போல.
யோ தோ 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 அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்டா, முடிய எடுத்தாச்சு எடுத்தாச்சுடா.
என்ன என்கிட்ட குழந்தை கத்துற சத்தம் கேட்கல? என்கிட்ட குழந்தை கத்துதுல. அக்கா அங்க பாருங்க, மொட்டை அடிக்கிற இடத்துலதான் ஒரு குழந்தைக்கு மொட்டை அடிப்பாங்க போல, அதான் கத்துது. ஐயோ, சின்ன பிள்ளைக்கு மொட்டை அடிக்கிறாங்கம்மா, அதான் அழுவுது.
ஆத்தி, சரியா எனக்கு ஞாபகம் வந்துருச்சு பாருங்க.
என்னடி ஞாபகம் வந்துச்சு?
ஏக்கா, போன வருஷம் வேண்டுதல் போட்டேன்னு சொன்னேன்லக்கா, அதாக்கா வேண்டுதல் நிறைவேற்றணும்ல, பேசிக்கிட்டே இருந்தா அதை மறந்துட்டேன் பாருங்க. சரியா சாமி ஞாபகப்படுத்திருச்சு.
வேண்டுதலா? என்ன வேண்டுதல்டி?
போன வருஷம் நான் தான் படுத்து படுக்கையா இருந்தார்ல, அதனால தான் சாமி கிட்ட வேண்டுதல் போட்டேன், புருஷனுக்கு நல்லானா மொட்டை போடுறேன்னு. அதாக்கா மொட்டை போடணும்ல.
ஓ அப்படியா? ஆமா ஆமா, வேண்டுதல் நிறைவேற்றி கொடுத்துருச்சுன்னா செஞ்சுதானே ஆகணும்.
டேய், உங்க அப்பா அங்க வெளியே தான் இருந்தாரு, போய் கூட்டிட்டு வாடா.
போமா, நானும் போலமா.
டேய் போடா, போய் கூட்டிட்டு வாடா, மொட்டை பொண்ணு மணி ஆயிடுச்சுல்ல, வீட்டுக்கு வேற போகணும்ல.
நானும் போல போ. இந்த காலத்துல நான் சின்ன பயலுக வேலை செய்யறதுக்கே அப்படி கஷ்டப்படுறாங்க. அந்த காலத்துல எல்லாம் நாங்கெல்லாம் உங்களை மாதிரி வயசுல எங்க அம்மா எள்ளுன்னு சொன்னா என்னையா நிப்போம்.
இந்த காலத்து பிள்ளைங்க நம்மளே ஏத்த வேலை வாங்கல தவிர ஒரு வேலைக்கு லாக்கி இல்லம்மா.
டேய் போயிட்டு வாடா. ம் சரிம்மா, போயிட்டு கூட்டிட்டு வரேன். பாத்துக்கங்க, நீங்க எம்பிட்டு நேரம் சொல்றீங்க, ஆனா ஊமாரி ஒரு வார்த்தை சொன்னோன்னு ஓடுறத பாத்தீங்களா? நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஐயோ ஃப்ரெண்ட்ஸா, சரி சரி சரி.
கோயிலுக்கு வந்தாலே நேரம் போறது தெரிய மாட்டேங்குது. அவ்வளவுதான், எல்லா லீவும் முடிஞ்சு போச்சு. இனி நாளைக்கு மறுபடியும் வேலைக்கு போகணும். அதை நினைச்சாலே ஒரு பக்கம் எரிச்சலா கிடக்குனே.
என்னப்பா பண்றது, உடம்பு நல்லா இருக்கும்போதே பத்தஞ்சு சம்பாரிச்சு வச்சுக்கணும். இப்போ என்னெல்லாம் பாரு, வேலைக்கு போக முடியாது, ரொம்ப நேரம் நிக்கலாம் முடியாது என்னால.
ஆ ஆமாண்ணே, அது வேணா ஒண்ணுதான்.
எப்பா உன்னை எங்கப்பா தேடுறது? இங்கதான் இருக்கியா?
ஏடா இங்கதான் இருக்கேன், அப்புறம் எதுக்கு எங்கெங்கெல்லாம் போய் தேடுன?
அம்மா கூப்பிட்டுச்சு, வா.
ஏடா பெரியவங்கள பேசிக்கிட்டு இருக்கோம், பார்த்தா உன் ஆட்டாக்கள் கூப்பிட்டாலும் அதுக்கு நான் வரணுமா? போடா.
வாப்பா
ஏய், உங்க அப்பா முக்கியமான விஷயம் பேசிக்கிட்டு இருக்கான்னு போய் சொல்லு, போட.
வா, அம்மா திட்டும், வந்துரு.
ஆமா, உங்க ஆட்டா கறிக்கு ரெண்டு கொம்பு இருக்கேன், அப்படியே முட்டை தூக்கி வீசிடுவா, போட.
இரு இரு, அம்மா கிட்டே போய் சொல்றேன் போ.
போப்பா, அப்படியே நான் பயந்து அப்படியே குழு சொல்றதுல நடுங்கிட்டு இருக்கேன், போடா. பாத்தீங்களா, சின்ன வாண்டை கூட எப்படி மெயின்டைன் பண்ணி வச்சிருக்கா பாத்தீங்களா? ஒரு வார்த்தையில அப்பங்காரன் சொன்னா போகணும். ஆனா இவனா நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுன்னு நிக்கிறாமா?
எம்மா, இந்த அப்பாவை கூப்பிட்டா வர மாட்டேங்குது, நீ ஏன் போய் கூப்பிட்டுக்க.
என்னடா எதுக்கு வரலையாமா?
அம்மா கூப்பிட்டுச்சுன்னு. உங்க அம்மா என்ன கொம்பா இருக்குது, அவ என்ன முட்டி தூக்கி வீசுறதுக்கு என்னால வர முடியாதுன்னுது.
கோயிலுக்கு வந்த இடத்துலதான் ஒரே ஆட்டம் கட்டிக்கிட்டு இருப்பாங்க. வா.
நான் வரல, நீ போய் கூப்பிடு.
சப்பா மணி ஆகி போச்சு, வேணுதை நிறைவேற்றணும்னா தான் இப்ப போரே ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்கானுங்க.
கூப்பிட்டா வர முடியாதா?
ஏடி, இப்பதானே உன் பையன்கிட்ட சொல்லி அனுப்புனேன், பெரியவங்க முக்கியமான விஷயம் பேசிக்கிட்டு இருக்கேன் போது இப்பதான்.
முக்கியமான விஷயமா? நீ முக்கியமான விஷயம் பேசி கிழிச்சதெல்லாம் போதும், வா.
உனக்கு புரியுதா புரியலையா?
ஓ, வேண்டுதல் போட்டிருக்கேயா, வாயா.
என்ன வேண்டுதல்?
போன வருஷம் பப்பரப்பன்னு பல்ல கட்டிக்கிட்டு படுத்து கிடந்தியே, மறந்துருச்சோ? உனக்கு உடம்பு நல்லா நான் மொட்டை போடுறேன்னு வேண்டிக்கிட்டேல, அதான்.
ஏ ஆறுமுகம், உன் பொண்டாட்டி அந்த நாலு முடிய வச்சுக்கிட்டு என்ன சீனு விட்டுக்கிட்டு இருந்தா, ஆனா இன்னைக்கு உனக்காக மொட்டை போடுறாளாண்டா. ஆஹா, இத காதால கேட்கும் போதே எம்பிட்டு சந்தோஷமா இருக்கு. உள்ளுக்குள்ள குது குது குதுன்னு குதக்களிக்குதுடா. அப்பனே முருகா, ஞான பண்டிதா, என்ன கைவிடாத சாமி நீ. இப்பதான் மனசே ஆறுதலா இருக்கு. கோவிலுக்கு வந்தமே ஒரு நல்ல விஷயமும் நடக்கலையே நினைச்சேன், நடந்துருச்சு. இன்னைக்கு இவளுக்கு மொட்டைய போட்டு சந்தனத்தை தடவல. என் பேரு உன் பேரு ஆறுமுகம் இல்லடா, ஆறுமுக சாமி. இதெல்லாம் முன்னாடியே சொல்ல மாட்டியா? இரு வாரேன்.
அதுக்கு தானே அவன் கூப்பிட்டான்.
ஆமா, அவன் தலையும் இல்லாம வாழும் இல்லாம ஏதோ மொட்டைக்கட்டையா சொன்னான், என்னத்தானே புரிஞ்சுது?
சரி சரி, மணி ஆகி போச்சு, ஒடியா ஒடியா.
வாரேன், வந்துட்டு வந்துட்டு முன்னாடி போ. நீ முன்னாடி போனா நான் பின்னாடி வாரேன். யார் அடிச்ச மொட்டை உனக்கு நான் அடிக்கிற மொட்டை. டான் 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 டான்.
ஆறுமுகம் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துல கலகலப்புக்கு பஞ்சம் இல்லை பாருங்க. ரெண்டு பேரும் கீரியும் பாம்பும் கணக்கா சண்டையை போட்டுக்குவாங்க. ஆனா எந்த நேரத்துலதான் சமாதானம் ஆவாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. ஆமா ஆமா.
ஏமா, அந்த காலத்துல தான் நெல்லை வீட்டுல குத்தி இப்படி சாப்பிட்டாங்க. இப்பதான் ரைஸ் மில்லு அது இதுன்னு வந்துருச்சு. அங்க போய் தீட்டுனா ஒரு இதுல வேலை முடியும்ல.
ஏண்டி, என்னதான் அங்கிட்டு நான் போய் மில்லுல கொடுத்து சாப்பிட்டாலும் நமக்கு உடம்புக்கு சத்து இருக்காதுடி. இப்ப எனக்கு வயசு தொண்ணூத்தி ஒன்பதாவது, இப்பயும் கல்லு கூட்ட மாதிரி இருக்கேனா அதுக்கு காரணம் இந்த மாதிரி கை குத்தல அரிசியும் எங்கிட்ட விளையிற மருந்து இல்லாத காய்கறியும் தாண்டி காரணம். இந்த அரிசியை சாப்பிடவும் தான் நான் இத்தனை வருஷம் நல்லா இருக்கேன். கரண்டில் கொடுத்து அரைச்சு சாப்பிட்டா அப்புறம் உடம்புக்கு கேடுடி.
உங்களை திருத்தவே முடியாதும்மா. அவன் அவன் இந்த காலத்துல எல்லாம் எவன் இந்த வேலையெல்லாம் செய்யறான்? உடம்பு அலுப்பு வேற, ஊருப்பட்ட வேலை, சம்பாதிக்கணும்னு அவன் எங்கிட்ட எங்கிட்டோ ஓடிக்கிட்டு ஓடியாந்துக்கிட்டு இருக்கான். இப்பதான் இதை குத்தி இதை எடுத்து இதுக்கே ஒரு நாள் பொழுது ஆயிடுது. போங்கம்மா, நான் அடுத்த தடவைலாம் வந்து என்னால எல்லாம் குத்தி கொடுக்க முடியாது, உடம்பே அலுப்பா போகுது.
ஏண்டி சும்மாவா செஞ்சு கொடுக்குற? காசு தானடி வாங்குற.
ஆமா, எனக்கு நீங்க ஐநூறு ரூபா கொடுத்து இதை குத்தி எடுக்கிறதுக்கு பதிலா ரைஸ் மில்லுல கொடுத்தீங்கன்னா வெறும் முப்பது ரூபா நாற்பது ரூபாயில முடியும்ல.
தேவையில்லாத வெட்டி பேச்சு பேசாதடி. நீ ஏன் நான் சொல்றதை மட்டும் கேளுடி. இதை குத்தி கொடுத்துவிட்டு அங்க கோதுமை அலசி வச்சிருக்கேன், அதையும் எடுத்து காய போட்டுரு.
ம் போடுறேன் போடுறேன்.
செத்த நேரம் நான் கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிச்சிட்டு வாரேன்.
ஆ போயிட்டு வாங்க. ஷப்பா, இந்த கிழவி வேற அதை பண்ணு இதை பண்ணுன்னு உயிரை எடுக்குதப்பா. என்ன பண்றது, வெளி இடத்துக்கு வேலைக்கு போனாலும் இரநூறுவாய்க்கு மேலே கூலி தர மாட்டேங்கிறாங்க. இதுதான் ஐநூறுரூவா கொடுக்குது. அதனால தான் இதையே பிடிச்சிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிறதா இருக்கு. கஷ்டம்னு கேட்டாலும் காசு பணம் கொடுத்து உதவுது. அதுக்காகத்தான் இதுக்கு எவ்வளோ நாளும் செய்யறதா இருக்கு.
ஏண்டா நம்மளும் வீட்டுக்கு வந்து ஒரு மணி நேரம் மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. இவ எங்கடா போயிருப்பா அந்த ஈக்கி மாத்து குச்சி?
அது எங்க போனா உனக்கேமா, அது வீட்லயே இருக்க கூடாதுன்னு நீ நினைச்சுக்கிட்டு இருப்ப.
வீட்லயே இருக்கக்கூடாதுதான்டா நான் நினைக்கிறேன். ஆனாலும் இவ்வளோ நேரம் என் ஆளை காணமே, போய் இது சேர்ந்துட்டாளா என்ன? தோட்டத்தில் போய் பார்த்தீங்களா என்ன?
தோட்டத்துல எல்லாம் போய் பார்த்துட்டு தாம்மா வந்தோம், எங்கிட்டுமே காணோம்.
அப்பா ஒரு வேளை போனது அப்படியே போயிருச்சுன்னா பிரச்சனையே இல்லைடா. உனக்கு ஒரு வேற கல்யாணம் நானா பார்த்து ஒரு நல்ல பிள்ளைய உனக்கு கட்டி வச்சு வரதட்சணையோட கூட்டிக்கிட்டு வந்துடுவேன். ஆனால் என்ன பண்ணி தொலைகிறது, இந்த ஈக்கி மாத்து குச்சி தான் பந்தை எட்டி உதைக்கிற மாதிரி எங்கிட்டு போனாலும் நம்ம பக்கமே திரும்பி வருதே.
எப்படியாவது அது வீட்டை விட்டு போகணும்னு தான் நீயும் வேலை கொடுக்குற.
வேலை தான் கொடுக்குறேனே, ஆனால் போய் தான் தொலைய மாட்டேங்குதே வீட்டை விட்டு.
விடுமா, எப்படியும் கொஞ்ச நாள் தான் அப்படியே பறந்தடிச்சு போயிருவாங்க. இன்னும் வேலையை சேர்த்து கொடு.
ஏன்டா நீ தான் இந்த அம்மாவை ஏத்தி விட்டுட்டு இருக்கிறதா?
இப்போ எதுக்குடா அவன்கிட்ட வரைஞ்சு கட்டிக்கிட்டு வர நீ?
ஐயோ அம்மா, நான் அதுக்கு சொல்லலம்மா.
பின்ன என்னடா? ஓ புரியுது புரியுது புரியுது. ருசி கண்ட பூனை பாலை விடவா செய்யும். புரிஞ்சு போச்சு புரிஞ்சு போச்சு.
அம்மா நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது, நீங்க வேற கடுப்பேத்திட்டு.
என்னடாப்ப என்னடா?
டேய் நீ பாட்டுக்கு அந்த வேலையை கொடு இந்த வேலையை கொடுன்ற, அவ மொத்த வேலையை என் தலையில கட்டிடுறா. நானே பெண்டு நிமிந்து போயிருது எனக்கு.
ஆமா, அவளை கண்ணே மணியன்னு கொஞ்சிக்கிட்டு திரிஞ்சா அப்புறம் அவளும் அதைத்தான் காட்டுவா. அவ கையை நிமித்தும் போது நீ கையை தூக்குவியான்னு சொல்லி கையிலே நாலு போடு போட்டீங்கன்னா அவ கையையும் தூக்க மாட்டா காலையும் தூக்க மாட்டா. நீ தான் நடிச்சுக்கிட்டு தெரியறியே.
ஏம்மா அது கூட இவனை அடிக்கும், ஆனா இவன் ஒண்ணுத்துக்குள்ள ஆக்கி இல்லம்மா.
ஆம்பளை பையனா வீரமா இருக்கணும்டா. நீ என்னமோ பொம்பளை பிள்ளை அடிக்கிறா, மேலே தண்ணி எடுத்து ஊத்துறானோன்னு அப்படியே சலிச்சு போய் நிற்கிற. இதுவே நானா உன் இடத்துல இருந்தேன்னு வச்சுக்க, அடிக்கிற அடியே வேற மாதிரி இருக்கும். அடிச்சு மூளையில உட்கார வச்சுட்டு போயிட்டே இருப்பேன். ஒவ்வொரு நிமிஷமும் அடி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அடி அடிக்க தாண்டா அம்மிக்கல்லு நகரும்.
சொல்லிட்டீங்களம்மா, இனி பாருங்க.
பார்க்க தானே இருக்கும், அடி வாங்குறியா இல்ல அடி குடுக்குறியான்னு.
என்னையா சிலக்கணக்கா நின்னுகிட்டு இருக்க? வா.
இல்லடி அமுதா, கடைசியா ஒரு தடவை உன் முகத்தை நல்லா பாத்துக்கிறேன்.
ஏன் இதுக்கப்புறம் என்ன பார்க்க மாட்டியோ?
இனி தலைய சீவி சீவி சிங்காரி போல வெளியே போகும்போதும் வரும்போதும் அதுவும் இல்லாம ஸ்டைலு முடிக்குது ஸ்டைலு. இந்த நாலு முடி அப்படியே அறுத்தெடுக்க போறாங்க. என்னைய கேட்டா அவங்க கிட்ட இருக்க கத்திய விட என் கையே போதுண்டி, ஒவ்வொரு முடியா புடுங்கி எடுத்துருவேன்.
என்னையா நீ பாட்டுக்கு என்னையவே குறுகுறுன்னு பார்த்துக்கிட்டு இருக்க? வா. அண்ணே, சாமிக்கு இங்கதான் முடிக்காணிக்கு எடுக்கிறாங்க.
ஆமாங்கம்மா, இங்கேதான் எடுக்கிறோம். வாடி வாடி வந்து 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 உக்காரு உக்காரு, மத்தியில வந்து உக்காரு வா.
மத்தியில வந்து உட்காரணுமா?
என்ன ஏன் மடியில வந்து உட்காருவாங்க? வாடி வந்து முன்னாடி உக்காரு.
முன்னாடி வந்து உட்காரா? ஏய் என்ன
ஏடி முடி காணிக்க கொடுக்கணும்ல, சில கணக்கா நின்னுக்கிட்டு இருக்கிறவ வா.
முடி காணிக்க கொடுக்கணும்னு சொன்னது உனக்கு, எனக்கா?
ஏ அமுதா, விளையாடாதடி, விளையாடாத.
நான் எதுக்கே விளையாட போறேன்?
உனக்கு தானடி மொட்டை அடிக்கணும்னு, இப்ப நடி புதுசா எனக்கு மொட்டைன்ற.
உனக்கு உடம்பு நல்லா இல்லாம போனதுக்கு நீ தான் மொட்டை அடிக்கணும். உனக்கு வேண்டுதல் போட்டு நான் அடிப்பேன் நினைச்சியோ?
இங்க பாருடி அமுதா, ஏற்கனவே இருக்கிறது இந்த நாலு முடி தாண்டி ஓரத்துல ஒட்டிக்கிட்டு இருக்கு. அதையும் வலிச்சு எடுத்துட்டா சுத்தமா மூஞ்சி பார்க்க முடியாதுடி.
இங்க பாரியா, சும்மா வீண் வேச்சு பேசிக்கிட்டு இருக்காத. சாமிக்கு வேண்டுதல் போட்டிருக்குது, சாமி குத்தமாயிரும். வந்து வந்து உக்காந்துரு சொல்லிவிட்டேன்.
ஏய், இதுக்கெல்லாம் நான் வர மாட்டேன்டி, இதுக்கு நான் வரவே மாட்டேன். நான் ஒரு நாளும் சம்மதிக்க மாட்டேன். இருக்கிறது நாலு முடி, அதையும் மொட்டை அடிச்சு போட்டு வலிச்சு விட போறியாடி. பாவம், புதுசா ஒன்னாலே முடியாதுடி.
என்னால மட்டும் இல்ல, ஊர்ல உள்ள எவளும் உன்னைய பார்க்க கூடாதுன்னு தான் மொத்தம் வலிச்சு விட போறேன்.
அது
என்ன சின்ன கணக்கா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிற?
ஏக்கா இங்க பாருங்கக்கா, மொட்டை அடிக்க போறேன்னு சொன்னாக்கா யாருக்குன்னு சொல்லாம கூட்டிட்டு வந்து இப்படி எனக்கு மொட்டை அடிக்கிறேன்னு சொல்றாக்கா, இதுல நியாயமாக்கா?
வேண்டுதல் யாருக்கு போட்டிருக்கா அவங்க தான் செய்யணும். நான் செய்வேன் நினைச்சிருக்கியா நீ?
என்னப்பா நீ சின்ன பிள்ளை கணக்கா அப்படி அழுதுகிட்டு இருக்கிற? உட்காருப்பா.
ஏய் நீ வாய மூடுறா, நீ வாய மூடு. ஏண்டி வேண்டுதல் தான் போட்டேன். இந்த இந்த குட்டி குரங்கு இந்த இவன் இருக்கானே, இவனுக்கு மொட்டை அடிக்கிறத வேண்டி இருக்கலாம்லடி. அதை விட்டு இப்படி எதுக்குடி எனக்கு மொட்டை அடிக்கிறேன் என்ன?
ஐயே, ஒரு மொட்டை அடிக்கிறதுக்கு இல்லாம இம்புட்டு ஓரியாட்டம். அவன் சின்ன பையன், அதுவும் இல்லாம பள்ளிக்கூடத்துக்கு போற பையன். பசங்க எல்லாம் மொட்டை மொட்டைன்னு சொல்ல கிண்டல் பண்ண மாட்டாங்களா?
ஏண்டி நான் தாண்டி வேலைக்கு போறேன்.
அதுக்குன்னு கழுதையும் காக்காவும் ஒன்னா இரு முடியுமா? உக்காரு.
ஐயோ ஏண்டி இப்படி படுத்துற?
இங்க பாரு, உக்காரு, இல்லைன்னா முறிச்சு அப்படியே உட்கார வச்சிருவேன்.
ஐயோ நான் வரமாட்டேன், நான் இதுக்கு வரவே மாட்டேன்.
டேய் மவனே, உங்க அப்பன் சொன்னா கேட்க மாட்டான். புடிச்சு இழுத்து போட்டு உட்கார வைடா. அடே நல்லா வலிச்சு விடுங்கனே.
என்னப்பா நீ இப்பதான் சின்ன பிள்ளைகளுக்கு காது குத்தும் போது அழுகுற மாதிரி அழுதுகிட்டு இருக்க. காதா குத்துறேன், முடிதானே. கையை களை வெட்டினாதான் வளராது, முடியெல்லாம் மூணே மாசத்துல வளர்ந்துரும். ஐயோ இந்த முடிய வளர்க்க எம்பிட்டு கஷ்டப்பட்டு ஒரு நிமிஷத்துல சிறைக்க போறானே.
ஊர்ல இருக்க சிரிக்கி மவளுக கிட்ட சீனி போட்டுக்குள்ள தெரிஞ்சு காலையில எந்திரிச்சா போதும், நாலு தடவை இந்த சீப் எடுத்து வரட்டு வரட்டு வரட்டுன்னு தலையை சீவிக்கிட்டு பவுடர் அடிச்சுக்கிட்டு செண்டு அடிச்சுக்கிட்டு இல்லை வேலைக்கு போனேன். இன்னைக்கு இருக்குடி, இதுக்கப்புறம் நீ எப்படி வரட்டு வரட்டுன்னு சீவுறேன்னு பார்க்கறேன். நீ ஒவ்வொரு முறையும் முடி வளரட்டும், அங்க வேண்டுதல் போட்டிருக்கேன் இங்க வேண்டுதல் போட்டிருக்கேன்னு மொத்தமாக சேர்த்து விட்டுறேன்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அவ்வளவுதான். இதுக்கு இப்படி ஒரு ஆர்ப்பாட்டமா மொத்தமா முடிஞ்சுது.
எப்பா இப்பதான்ப்பா நீ சூப்பரா அழகா இருக்க. மொட்டை பாஸ் கணக்கா? பாஸ் மொட்டை பாஸ்.
எல்லாரும் இந்த உலகத்தில் ரொம்ப நல்லவங்கன்னு நினச்சேன். பெற்றவங்க மாதிரியே இருப்பாங்க மற்றவங்களும் நினச்சேன். நான் ஒவ்வொரு முறையும் என் கோபத்தையும் தாபத்தையும் என் பெற்றவங்கள்ட்ட காட்டினாலும் அவங்க எனக்கு பாசத்தை மட்டும்தான் கொடுத்தாங்க. அம்மா அப்பா வீட்டில் இருக்க வரைக்கும் தான் ஒரு பொண்ணுக்கு சொர்க்கம். அவ படிக்கும்போது அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நம்மளை தாங்கு தாங்குன்னு தாங்குவாங்க. அந்த சந்தோஷம் எல்லாருமே கல்யாணத்துக்கு அப்புறம் இருக்காதுன்னு என் அம்மா அடிக்கடி சொல்லும். ஆனால் அதெல்லாம் புரியவே இல்லை. அப்போ இப்போ புரியுது. ஒருத்தனை நம்பி ஒரு நிமிஷம் இருந்த அந்த அஞ்சு நிமிஷம் அல்ப ஆசைக்கு ஆசைப்பட்டு இன்னைக்கு என் வாழ்க்கையே போச்சு. பெற்றவங்களும் எனக்கு கூட இல்லை. கட்டினவனும் காசு பணத்துக்கு ஆசைப்பட்டு அவன் அம்மா பின்னாடி தான் சுற்றுறானே தவிர உண்மையான பாசத்தை என்கிட்ட அவன் காட்டவே இல்லை. இதுக்கும் மேலேயும் நான் எதுக்கு வாழணும்? வயிற்றுல இருக்க குழந்தைக்கு கூட ஒரு வா சோறு போட மாட்டேங்கிறாங்க. கஷ்டமோ நஷ்டமோன்னு பெற்றவங்க வீட்டில் போய் இருந்துடலான்னு பார்த்தா அவங்களுக்கு மேற்கொண்டு நான் கஷ்டத்தை கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். இவன் வீட்டில் இருந்தால் ஒவ்வொரு நிமிஷமும் அதை பண்ணு இதை பண்ணு அப்படி இப்படின்னு பெரும் டார்ச்சராக இருக்குது. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு கூட தெரியல. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருந்தா வயிற்றுல இருக்க குழந்தைக்கு ஏதாவது ஆகி அதுக்கு ஏதாவது ஆகிப்போச்சுன்னா என்ன பண்ணுறது? இல்லை ஒருவேளை எனக்கு ஏதாவது ஒன்று ஆகிப்போச்சுன்னா அந்த குழந்தை இந்த உலகத்துக்கு வந்து என்ன பண்ணும்? யார் அந்த குழந்தைக்கு இருக்கிறா? இதெல்லாம் நினச்சி பார்த்தாலே ஒன்றுமே மண்டையே வேலை செய்ய மாட்டேங்குது. அம்மா அப்பா உங்களோட அருமையை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். நான் இவ்வளோ பெரிய தப்பு பண்ணி முட்டாள்தனத்தை பண்ணியிருக்கேன். இவ்வளோ பெரிய முட்டாள்தனத்தை நான் பண்ணியிருக்க கூடாது. அனுபவிச்சுக்கிட்டே இருக்கேன். இன்னும் எத்தனை காலத்துக்கு இதை நான் அனுபவிக்க போறேன்னு தெரியல.